पढ़ा का लाला जी कोली सरकियां, बाई सरकियां, कुंडों तक हरे वाह माला क्या वाव वेलु भाई क्या कमाल किया गुड वेलु भाई अरे रेडी अब क्या मुंह दिखाएगा वेलु भाई हम अचमनी कितना तुमको पैसा देना पैसा वरना ये ये नोटे पर्स रेडियर अंगुल का पसंद है सर तोफा गिफ्ट నేను అప్పుడే చెప్పాను ఈ ముందు విడకూడదు ఇప్పుడు చూసారా కస్టమ్స్ ఇన్ఫార్మ్ పైన కూడా ఎలా తెచ్చాడో తెలియదే ఈ కస్టమ్స్ సరివరాదు నమ్మ ఆల్గడ నాలుగు పేరు వచ్చి ఎలం మురిచిపోటుకు ఇప్పుడేం ప్రయోజనం ఇదెలా తెరించా రెడ్డి కుటుంబ గౌరవం అంతే గౌరవం అంటూ కాదు రెడ్డి కుటుంబమే క్లోజ్ మన అందరం నెల్లూరు పోవాల్సిందే వేరు தம்பி கொண்ணடி அந்த வேலு நாயகன் கண்ணுண்டாடி அந்த ரெண்டு குழந்தைகள் யாரும் உயிரோட இருக்க கூடாது ரெண்டு பேரும் அப்பமடிலே தூங்கிடங்களா சூரியو பாருங்கல கால் மேல கால் போட்டுக்கிட்டு தூงுறது கூட அப்பா மாதிரியே தூぐற பெரியவனானா அப்பா மாதிரி ஆகணுமா தான நூறு தடவையாவது சொல்றா தப்பு பண்றோம் ஏ பசங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் வரக்கூடாது இவங்கெல்லாம் படிக்கணும் பெரிய பெரிய படிப்பு படிக்கணும் முடிய ரெண்டும் மெட்ராஸுக்கு அனுப்பு சக்கூடாங்க அங்கேயே படிக்கட்டும் அப்பத்தான் ஏன் பாதிப்பு இருக்காது உன் குழந்தை ஒண்ணு விட்டு வளருமேனு பாக்குறியா நீங்க இருப்பீங்களா இவ்வளவு உயிரா இருக்கீங்க இதுங்களை விட்டுட்டு எப்படி இருப்பீங்க நானா முக்கியம்

やる <music> జ్యేష్ఠ మాసే భృగువాసరే నమోార్యా నీలాన్ వేల భార్య తర్పణపాసం శ్రాదం కరియు సంగల్ప <laughs> अबे कौन है ఎవరు ఎవరది ఏం కావాలి పెద్దరెడ్డి గారిని చూడాలి నేనే పెద్దరెడ్డి ఏం కావాలి அப்பா அம்மா செட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கப்பா நஜமா சொல்லுங்கப்பா நஜமாப்பா தென் சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ the one ஏன் என் முதல் குழந்தைய ஞாயிற்று வாயால பேர் வைக்கணியா பையன் சேப்பா ரணேஷ் ரணேஷ் ரணேஷா வழக்கம் போல குழந்தை சார்மதி பேருக்கு அர்ச்சனை பண்ணிருக்கேன் விநாயக பெருமானுக்கு பிரசாத் அனுப்பிவிங்க குழந்தை கஷமா இருப்பா என்னது குழந்தையா நாய்க்கல கேட்டீங்களா சாரு குழந்தையா சாஸ்திரிகளா பண்ற லூட்டி தாங்க முடியல நாய்க்கிற பாடி இனி திண்டாட்டம் தான்